வணக்கம் மக்களே, நான் விஜயதரன். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் இந்த கமெண்ட் ரெண்டையும் பாருங்கள். ஓகே, இதை விட கேவலமான கமெண்ட்ஸில் பார்த்துருக்கேன். இது கொஞ்சம் நாகரிகமாக இருந்தது. என்ன பிச்சை எடுக்கட்டுமா, உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, அதனால தான் இந்த தொழில் செய்கிறீங்களான்னு கேட்டாங்க. நான் தெளிவாக தெளிவுபடுத்திடுறேன், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அர்ச்சுனன் வைத்தியர் அவர்கள் வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடந்த விவகாரம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆரம்பத்தில் நானும் கிட்டத்தட்ட என்னுடைய சேனலில் வந்து அஞ்சூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதன் தொடர்ச்சியாக அந்த பிரச்சனை நடக்கும் பொழுது நான் வந்து அவருடைய சில வீடியோக்கள் எடுத்து போட்டேன். அங்கே நடந்த பிரச்சனைகள் அந்த தொடர்ச்சியாக, அதாவது வைத்தியசாலையில் நடந்த தொடர்ச்சியாக அர்ச்சுனன் விவகாரம் தொடர்பான சகல வீடியோக்களும் நான் இந்த யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் என்னுடைய ஊடக தர்மத்தை நான் என்றைக்குமே மீறலைன்னு சொன்னால், இன்னொரு தவறு தனிநபர் தாக்குதலை நான் அன்றைக்கும் செய்ததில்லை. இன்னொரு தவற இன்னொரு நபரை வந்து நான் குற்றமாக பேசினதும் கிடையாது. என்னுடைய யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். இன்னொரு நபரை குற்றஞ்சாட்டியோ இல்லை கேவலப்படுத்தியோ நான் பேசினது கிடையாது. ஒரு செய்தியை மக்களை கடத்தியிருக்கிறேன். இவ்வளோ வன்மம் ஏன்னு புரியலை எனக்கு. நான் நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, அதை ஒத்துக்கொள்கிறேன். பட் இது என்ன பிரச்சனை எனக்கு புரியவே இல்லை. எனக்கு நான் ஒரு வைத்தியர் அதிகாரியை பற்றி அவர் ஒரு பொது வெளியில் வந்துட்டார். அவர் ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்தவரை பற்றி ஒரு ஊடகமாக இருந்து கொண்டு பேசுறதுல ஒரு தப்பும் கிடையாது. நீங்கள் இங்கே என்ன சொல்கிறீங்கன்னா வைத்தியருக்கு சார்பாக ஒரு இதில் பட்சமாக பேசணும்னா நீங்கள் சொல்ல குற்றம் சாட்டுறீங்க. எனக்கு புரியவே இல்லை. வைத்தியர் சம்பந்தமான செய்தி தான் போட்டேன். வைத்தியரில் குற்றம் இருக்கா இல்லையான்றதை நான் முடிவெடுக்க முடியாது. புரியுதா? இது இப்போ சில நபர்கள் கோல் பண்ணி மிரட்டல் தொனியில் வந்து பேசுறீங்க, எனக்கு புரியவே இல்லை. மிரட்டுறதுக்கு என்ன இருக்கு? என்ன என்னையும் மிரட்டுறீங்க? எனக்கு வந்து ஒரு வைத்தியரை அவர் வந்து ஒரு என்ன ஒரு ம சக மனிதராக எனக்கு அவரை பிடிச்சிருந்தது. அதன் அடிப்படையில் அவர் சம்மந்தமான வீடியோ எல்லாரும் தானே பண்ணுறீங்க, எல்லா யூடியூபர்ஸும் பண்ணுறீங்க, நானும் பண்ணேன், தப்பு இல்லையே. இப்போ நான் இதில் என்ன சம்பாதிச்சேன் நீங்கள் சொல்லுங்க. சரி, இப்போ நான் வீடியோ பண்ணக்கூடாது, நான் பண்ணலை, சரி விடுங்க. எனக்கு நான் கிட்டத்தட்ட இந்த யூடியூப் சேனலில் வந்து அஞ்சூறுக்கும் மேற்பட்ட வீடியோ பண்ணிக்கிறேன். நான் படி தெளிவாக புரிஞ்சுங்க, இந்த அரசியல் மட்டும் நான் பேசலை, அரசியல் பேசுகிறேன், விளையாட்டு பேசுகிறேன், சினிமா பேசுகிறேன். ஃபுல்லாக என்னுடைய சேனல் வந்து என்டர்டெயின்மெண்ட் சேனல் தான். தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இது வந்து இந்த வைத்தியசாலையில் நடந்த பிரச்சனை தொடர்பாக, அந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக நாங்கள் சில வீடியோக்கள் எடுத்து போட முற்பட்ட பொழுது, அதன் பிற்பாடு அது அது சம்பந்தமான வீடியோக்கள் வரும் பொழுது, அது சம்பந்தமான செய்திகள் வரும்பொழுது நான் தொடர்ந்து அந்த வீடியோக்கள் போட்டிருக்கேன். இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் சமீபத்தில் வந்து வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்ட பிறகு என்னுடைய ஏகப்பட்ட பேர் வந்து அவர் எடுத்து விட முடியுமா, உதவி செய்ய முடியுமான்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நான் வந்து அது சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்கள்ட்ட சில ஆலோசனைகள் செய்திருந்தேன். அது உண்மை, அதுக்கு என்னோட சாட்சியும் இருக்குது. அதன் அடிப்படையில் நான் கேட்டதன் அடிப்படையில் எனக்கு வந்த செய்தியின் அடிப்படையில் தான் நான் வீடியோ பதிவு செஞ்சேன். அதுக்கான உறுதிப்படுத்துகிற தகவலை என்னால் சாட்சியாக அளிக்க முடியும். அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ஒரு நீதிமன்றத்தில் வேலை செய்கிற ஒரு அதிகாரிகிட்ட கேட்டதன் தொடர்ச்சியாகத்தான் எனக்கு இவ்வாறான கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். என்ன சொன்னால், வைத்திய அதிகாரி கைது செய்யப்பட்ட அன்றே மோசன் போட்டு அவரை வெளியில் எடுக்கிறதுக்கான நடவடிக்கையை வந்து நீதிமன்றத்தில் அவருடைய வழக்கறிஞர்கள் செயற்பட்டு இருந்தாங்கன்னு சொல்லி அவங்க நீதி அங்கே சொல்லி அவங்க அந்த அதிகாரியே எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் நான் அங்கே அந்த வீடியோ பதிவு செஞ்சிருந்தேன். ஒரு தகவலை நான் வெளியிட்ட ஒழிய அதை தவிர என் மீது வன்மங்களையும் அதையும் கொட்ட வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. தெளிவாக சொல்கிறேன், வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய வழக்கறிஞர்கள் சரிவர சரியான ஆவணங்களை ஒப்படைச்சு மோசன் போட்டிருந்தா கட்டாயமாக எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை சாவகச்சேரி நீதிமன்றம் நோக்கி வைத்திய அதிகாரி அழைத்து கொண்டு வரப்படுவார். அது சரிவர ஒரு வழக்கறிஞர் செயற்பட்டிருந்தால் கட்டாயமாக நீதிமன்றம் வருவாங்க. அதன் பிற்பாடு நீதிமன்றத்தில் வழக்காடி கௌரவ நீதிபதி அவர்கள் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதன் தொடர்ச்சியாகத்தான் தீர்ப்பு வெளியாகும். இதுதான் அதில் கட்டமைப்பு. நீங்கள் இதை இதொரு தகவலாக உங்களுக்கு சொன்னால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, எங்களை வன்மம் கொண்டு பேசுகிறீங்க. தெளிவாக புரிஞ்சுக்கங்க. நான் வந்து இன்னொரு நபருக்கோ இன்னொரு நபருக்கோ சார்பானவன் இல்லை, செய்தியை கடத்துறேன். அது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நான் பழைய மாதிரியே என்னுடைய என்டர்டெயின்மெண்ட் சேனலுக்கு நான் போயிடுறேன். இது வந்து ஒரு நான் கிட்டத்தட்ட அஞ்சூறுக்கு மேற்பட்ட வீடியோ, நான் சொன்ன மாதிரி அஞ்சூறுக்கு மேற்பட்ட வீடியோக்கள் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட், சினிமா, ஸ்போர்ட்ஸு, அது சம்மந்தமான என்டர்டெயின்மெண்ட் வீடியோக்கெல்லாம் பண்ணியிருக்கேன். இந்த நான் இந்த வை சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக அந்த சில ஒரு ஐம்பது வீடியோ போட்டு போனான். அதன் தொடர்ச்சியாக அர்ஜுன் டாக்டருடைய வீடியோ செய்திகள் வரும் பொழுது அதை பகிர்ந்திருக்கிறேன். அதுதான் நடந்தது உண்மை. இதுக்கு இதன் தொடர்ச்சியாக இவ்வளவு வன்மங்கள், இவ்வளவு மிரட்டல்கள் எல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் வந்து யாரையுமே திட்டியோ இல்லை யாரையும் கேவலப்படுத்தியோ வீடியோ பதிவு செஞ்சதில்லை. என்னிடத்துல இந்த விவகாரம் நடக்குதுன்னு தான் அந்த வீடியோ பதிவு செய்வேன். அதுக்காக நான் பெரிய யூடியூபரும் கிடையாது. நான் நீங்கள் சொல்கிற மாதிரி சரி தான், எனக்கு பேச தெரியாது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு பேச தெரியாது, நான் நீங்கள் சொல்கிறீங்க பிச்சை எடுக்க சொல்லி சரி ஓகே, அப்படி ஒரு நிலை வந்தால் கட்டாயமாக எடுக்கிறேன். கடவுள் நினைச்சா ஒருத்தனை கீழே இருக்கிறவனையும் மேலே உயர்த்த முடியும், மேலே இருக்கிறவனையும் கீழே உயர்த்த முடியும். நண்பா, முதல் நாங்கள் தெளிவாக நான் உங்களுக்கு இனிமேல் அர்ஜுன் டாக்டர் விவகாரத்தில் நான் கொஞ்சம் கவனமாக இருப்பேன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முதல் ஒரே ஒரே கேள்வியை கேட்டு முடிச்சுக்கொள்கிறேன். இனிமேல் அந்த வீடியோவை நான் செய்யலை. இது சம்பந்தமான வீடியோக்கள், அதாவது அர்ஜுனன் வைத்தியர் தொடர்பான வீடியோக்கள் எதுவுமே செய்யலை. இது செய்தி வந்தால் அந்த செய்தியை மட்டும் கடத்திட்டு போகிறேன். தெளிவாக புரிஞ்சுங்க. நான் ஒரே ஒரே கேள்வி கேட்கிறேன் இந்த சமூகத்தை நோக்கி. அவர் கோமாளி என்று சித்தரிக்க இந்த முற்படுற இந்த சமூகத்துக்கு ஒரு கேள்வி எழுப்புறேன். அவர் சொன்ன நீங்கள் அவருக்கு மீது குற்றம் சாட்டுற செயற்பாடுகள் செயல்கள் நீங்கள் யாருமே சமூகத்திலே செய்யலையா?
மது அருந்துதல், மற்ற சில விடயங்கள், நீங்கள் சமூகத்தில் உங்களோட வீட்டில் பிரச்சனைகள், சண்டைகள், இந்த வித பிரச்சனைகளும் உங்களுடைய அயல் சூழல் சார்ந்து நீங்கள் செய்யலையா? எல்லா வீட்டிலையும் நான் உட்பட எல்லாருமே எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் உங்களோட இதயத்தை தூசி தட்டி பாருங்க, நாங்கள் வீட்டில் என்ன செய்கிறோம். அவர் வந்து ஒரு வெளிப்படையாக சொன்னதால் அவரை வந்து கோமாளி, அவரை நான் கெட்டவர் என்ற ஒரு முற்படுறீங்க. ஒரு தனி மனித தாக்குதலை வந்து என்றைக்குமே நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் குற்றம் செஞ்சிருந்தால் நீதிமன்றம் கட்டாயமாக தண்டனை கொடுக்கும். அது இரண்டு தரப்பு கூடிய இடையிலான ஒரு விவகாரம், அதில் நாங்கள் தலையிட முடியாது. நான் திருப்பியும் சொல்கிறேன், நான் ஒரு தலைப்பட்சமான ஆள் இல்லை, நான் எல்லா தரப்புக்கும் சொந்தக்காரன். நான் எந்த செய்தி வந்தாலும் அதை வெளியிடுவேன், யாரையுமே மட்டமாக பேச மாட்டேன். தெளிவாக புரிஞ்சுக்கங்க. தனி மனித தாக்குதலை நான் இன்றைக்குமே வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு தர கேவலமாக பேசுறதை நிறுத்தி கொள்ளுங்க. நாங்கள் யாருன்னு முதல் தூசி தட்டி பாருங்க. தயவு செய்து ஒரு கமெண்ட்ஸை கூட நீங்கள் தப்பாக போடுற நீங்கள் தெளிவாக புரிஞ்சுங்க. வைத்திய அதிகாரிக்கு எதிராக போடுறன்ற பேரில் நாகரிகமற்ற கமெண்ட்ஸ் போடுற நீங்கள் என்னப்பா சமூகத்தில் நல்லதை விதைக்க போறீங்க? விதைக்க முடியாது. தப்பான கமெண்ட்ஸ் போடுற நீங்கள் என்னென்ன நல்ல கருத்து மக்களுக்கு விதைப்பீங்க? விதைக்க முடியாது. நீங்கள் தப்பான கமெண்ட்ஸை போடுற நீங்கள் அந்த தகுதி இழந்துட்டீங்க. தெளிவான ஒரு மென்டாலிட்டியில் இல்லை, நீங்கள் யாருமே இல்லை. புரியுதா கதை? வைத்திய அதிகாரி தவறுன்னு சொன்னால் அது நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும். ஆனால் தனி மனித தாக்குதலை வந்து நீங்கள் எங்கள் மீதும் தொடுக்குறீங்க. புரியுதா? இது தவறான ஒரு கண்ணோட்டம். எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு இது இல்லாட்டி இன்னொன்று அப்படி போயிடுவோம். ஆனால் என்றைக்குமே கனத்த இருதயத்தோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வேதனைகள் இருந்தாலும் தொடர்ந்து எங்களுடைய இனம் இப்படித்தான், ஒன்றும் செய்யலாம். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.